கோலார் நகரம் கர்நாடக மாநிலத்தில் தெற்கு நோக்கி பெங்களூரிலிருந்து சுமார் 67 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மாவட்டம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், உருது பேசக்கூடிய மக்கள் இங்கு அதிகம். அதனால் இம்மாவட்டத்தை மினி இந்தியா என்று சொல்வார்கள். நாம் செல்லும் வழியை சுற்றி பார்த்தால் ஆங்காங்கே மலைக்குன்றுகள், சிறு தொழிற்சாலைகள், வறட்சியான நிலங்கள். இவற்றை பார்க்கையில் நம் மனம் வாடிப்போனது ஒரு கணம். கோலார் நகரை ஒரு வழியாக மகிழ்ச்சியோடு வந்தடைந்தோம். பஸ் நிறுத்தங்களில் மக்கள் கூட்டம், தமிழ் பேருந்தை பார்த்த சந்தோஷம். அப்படியே உள் வீதிகளுக்குள் சென்றோம். கோலார் நகரின் அநேக வீதிகளில் முஸ்லிம் சமூகத்தினரை காண முடியும். எங்கு திரும்பினாலும் தேநீர் விடுதிகளைப் போல இறைச்சி கடைகள் ஆங்காங்கே காணப்பட்டன. நடமாடும்போது நாம் ஏதோ ஓர் அரபு நாட்டில் இருப்பது போலான உணர்வு. அப்படியே நம் வாகனத்தை கோலாரின் தங்க நகரமான பங்கார்பேட் வழியில் KGF என்று சொல்லக்கூடிய கோலார் கோல்ட் ஃபீல்டை நோக்கி பயணித்தோம். நாம் உள்ளே செல்ல அடர்ந்த மரங்கள் நம்மை சுற்றி வளைத்து கொண்டது போலான உணர்வு. சிறிது தூரத்தில் BEML என்று சொல்லக்கூடிய பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் மையத்தை கேட்டறிந்தோம். இங்குதான் JCB, ரயில் மற்றும் கனரக வாகனங்களின் உதிரி பாகங்கள் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் இம்மையத்தை கொண்டு வந்ததன் நோக்கம் கூட BGML சுரங்க பணியாளர்களின் ஓய்விற்கு பிறகு அவர்களின் குழந்தைகளுக்கு இம்மையம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பை தரும் என்ற நோக்கில்தான். 1970களில் KGF வர்த்தக சங்கங்கள் அப்போதிருந்த அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இம்மையம் எழுச்சி பெற காரணமாக இருந்ததாகவும், இப்போதுள்ள அதிகாரிகள் வடநாட்டைச் சேர்ந்தவர்களை பணியில் அமர்த்துவதாகவும் தமிழர்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் கூறுகின்றனர் இப்பகுதிவாசிகள். முற்றிலும் விசித்திரமான தோற்றம். தங்களுக்கான பண்பாட்டை அடையாளமாக்கிக் கொள்வதில் இவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் ஏராளம்.
120 ஆண்டுகளாக 3 தலைமுறைக்கு மேலாக வாழ்ந்தாலும் தங்களுக்கான மொழி, பண்பாடு தமிழ் என்பதை மறவாது திருவள்ளுவர், பாரதியார், பாரதிதாசன் சிலை என பல்வேறு தமிழ் புலவர்களின் சிலையை ஆங்காங்கே ஊரின் மத்தியில் காண முடியும். 2.5 லட்சம் தமிழ் மக்கள் வாழும் இப்பகுதியில் தெருக்களின் பெயர்கள் அனைத்தும் பிரிட்டிஷ் அதிகாரிகளின் பெயர்களாகவே இருக்கின்றன. கிறிஸ்துவ ஆலயங்களும் அம்பேத்கர் சிலையும் நாம் எங்கு திரும்பினாலும் காண முடியும். 1952 ஜூலை 12ஆம் நாள் அம்பேத்கர் இம்மையத்தை பார்வையிட்டார். மேலும் பல அரசியல் தலைவர்கள் இம்மையத்தை காண வந்துள்ளனர். குறிப்பாக இங்கு வாழக்கூடிய அத்தனை தமிழர்களும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்தவர்கள் என்பது கூடுதல் தகவல்.
9 பிளாக்ஸ் இருக்குது. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து Balaghat line, old Orient line, new Orient line, Western block, south time block, அப்புறமே நார்த் டைம் பிளாக்கு, தெலுங்கு பிளாக்கு அப்படின்னா வந்து ஆந்திராக்காரங்க இருக்கிற ஏரியா. அப்புறம் பிட்டர்ஸ் பிளாக்கு. இவ்வளோ ஏரியாவும் இந்த கொரமண்டலில் வந்துட்டு இருக்குது. வார்டுன்னு பார்த்தீங்கன்னா 3 வார்டு இருக்குது. வார்டு நம்பர் 3 இருக்குது, 4 இருக்குது, 5.
அழகிய நுழைவாயில், இரும்பு தகடுகளில் கன்னட மொழி வரிகளோடு welcome to BEML KGF பெருமைப்படுத்தும் விஸ்வேஸ்வரய்யர் உருவச்சிலை. உள்ளே சென்றால் ஆங்கில வார்த்தைகளுக்கு இணையாக தமிழ் அடையாளங்கள். இன மொழி ஒற்றுமையை வெளிப்படுத்தும் தமிழர்களின் கலை. கரையில் நின்று கடல் அலையை ரசிப்பதும் ஒரு சுகம்தான் போலும். KGFஐ லிட்டில் இங்கிலாந்து என்றும் சொல்வார்கள். சொன்னாலும் மிகையாகாது. முறைப்படுத்தப்பட்ட வீடுகள், தொலைவில் 120 ஆண்டுகளாக வெற்றியை குறிக்கும் BGML அடையாள தகடு. முறைப்படுத்தப்பட்ட வீடு யாருடையது என்று பார்த்தால் அவர்கள் அனைவரும் சுரங்கத்தில் உயர் அதிகாரிகளாகவும் இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்தவர்களாகவும் இருக்கின்றனர். இவர்கள் யார்? முதல் தலைமுறை KGF சுரங்க பணியாளர்கள் பல இன்னல்களை தொடர்ந்து அனுபவித்துள்ளனர். நிம்மதியில்லாத உறக்கம், உறைவிடம், உழைப்புக்கு இல்லாத கூலி என அதன் பட்டியல்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஜான் டெய்லர் என்கோ என்ற நிறுவனம் 1880இல் கோலாரில் தங்கம் கிடைப்பதை அறிந்து தங்க சுரங்கம் தோண்டும் வேலைகளில் ஈடுபட்டது.
இதனைத் தொடர்ந்து 1956ஆம் ஆண்டு முதல் மைசூர் மாநில அரசு அவ்வேலைகளை எடுத்து நடத்தியது. பின்னர் 1960களின் தொடக்கத்தில் இச்சுரங்கம் தேசியமயமாக்கப்பட்டது. இங்கு வாழும் தமிழ் மக்கள் ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக வாழ்ந்த போதிலும் அவர்களுக்கிடையே மொழி பிரச்சினைகள், பண்பாட்டு சிக்கல்கள், தமிழ் தொழிலாளர் குடும்பங்களை வேறுபடுத்துதல் போன்ற பிளவுகள் புலம்பெயர்ந்த தமிழர்களின் வாழ்க்கையில் இன்றும் தொற்றிக்கொண்டுதான் இருக்கின்றது. காலனி ஆட்சியின் போதும் இப்போதும் மக்கள் சுகாதாரமற்ற குடிநீரை குடித்து கொண்டும் குடிசைகளை விட மோசமாக தோற்றமளிக்கும் துத்தநாகத்தாளால் செய்யப்பட்ட 10க்கு 20 அடி அல்லது 15க்கு 20 அடி அளவு அறையில் 5க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சிறு தொழிலாளர் காலனிகளில் போதிய கழிப்பிடம், வடிகால் வசதிகள் இல்லாமல் நினைத்தே பார்க்க இயலாத துயர வாழ்க்கையை வாழ்ந்து இருக்கின்றனர். குறிப்பாக 1520 வீடுகள் கொண்ட தொழிலாளர் காலனிகளில் ஒரே ஒரு கழிவறை மட்டும் இருந்திருக்கிறது. மேலும் நச்சுத்தன்மை நிறைந்த தொழிற்சாலை கழிவுநீர் பாயும் துர்நாற்ற நீரோடைகளின் அருகில் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை கேள்விப்படும்போது ஒரு கணம் மனம் துடித்து போகும் என்பதும் உறுதி. ஆங்கிலேயர்களின் வியாபார எண்ணம் இந்தியாவின் பல இயற்கை வளங்களை அடையாளமில்லாமல் சிதைத்துவிட்டது. இயற்கை நகரம் இந்தியா. அதன் மக்களை இன வாரியாக, மொழி வாரியாக, பண்பாட்டு வாரியாக பிரிக்க காரணமாக இருந்தவர்கள் ஆங்கிலேயர்கள். அப்படிப்பட்ட அரசியல் சிதைவுதான் கோலார் நகரம் இன்று. தங்களின் ஆங்கில மொழி பெயர்கள் ஒவ்வொரு தெருவுக்கும், மேலும் இதுதான் வாழ்க்கை என்ற புது அர்த்தத்தை இலவசம் என்று அளித்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் மனித உழைப்பினை இயந்திரத்தின் வேகத்தை விட வாங்கியதற்கு அளித்த கூலிதான் என்பது முற்றிலும் மறுக்க முடியாத உண்மை. அதன் விளைவுதான் இன்றைய அரசும் அதனை தொடர்ந்து இனம் பிரித்து ஒரு கண் பார்வையுடன் அவர்களின் உரிமைகளை தொடர்ந்து மறுத்து வருகின்றது. கலாச்சார சிக்கல். தமிழ் மக்கள் என்பதால் இப்பகுதியினை விட்டு வெளியேற்ற கர்நாடக அரசு தொடர்ந்து பல பிரச்சனைகளையும் மன உளைச்சல்களையும் தொடர்ந்து கொடுத்து கொண்டு வருகிறது. குறிப்பாக சுத்திகரிக்கப்பட்ட அரசு இலவச நீர் தர மறுப்பு, அரசு நியாய விலைக்கடைகள் கடந்த சில மாதங்களாக முற்றிலும் நிறுத்தம், மேலும் தமிழ் பள்ளிகளை மூடுதல், கர்நாடக அரசு பணிகளில் தமிழ் குழந்தைகளை அனுமதிக்க மறுப்பு மற்றும் இங்கு ஒப்புதல் பெறக்கூடிய மத்திய அரசு தொழில் நிறுவனங்களை மாற்றி மற்ற இடங்களுக்கு ஒப்புதல் பெற வைத்தல் என ஏராளமான தொடர் பிரச்சினைகளை இப்பகுதி KGF தமிழர்களின் தொடர்கதை ஆகிவிட்டன. இத்தனை பிரச்சனைகள் இருந்தும் எந்த ஒரு மின் ஊடகமோ அல்லது அச்சு ஊடகமோ உண்மையை பதிவு செய்யாதது வேதனையே. அப்படி செய்ய முயன்றாலும் அவர்கள் சந்திக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகள் ஏராளம். சுரங்க நினைவலைகளை பகிர்ந்து கொள்ளும் சுரங்க பணியாளர்கள்.
62ல் வேலைக்கு போய் அப்போது வந்து கொஞ்சம் மிஷினரிங்கெல்லாம் வந்துச்சு மைன்ஸுக்கு. அதுக்கு முன்னால் கையில் தான் இது பண்ணாங்க. கையில் சுற்றில சமட்டியில் அடித்து தொலை பண்ணி பிளாஸ்ட் பண்ணாங்க. இப்போ நம்ம போன பிறகு, நான் 62 போன பிறகு மிஷினருங்கெல்லாம் வர வச்சு ட்ரில்லிங், இது பேன் பைப் போட்டு ட்ரில்லிங் பண்ணி 12 தொலை அடித்து 5 அடி தொலை 12 அடித்து பிளாஸ்ட் பண்ணோம். அதுக்கு சப்போர்ட் பண்ணோம் ஆரம்பத்தில். அதுக்கு சப்போர்ட்டுனாக்கா டேஜ் இப்படி போடணும். 3 மரம் கட்டிட்டு இந்த சைடுக்கு அந்த சைடுக்கு 3 மரம் கட்டிட்டு அது மேலே போல் இப்படி போட்டு கிட் பீஸ் கட்டி மிஷின் அடிக்கணும். மிஷின் ட்ரில்லிங் அடிச்சுட்டு பிளாஸ்ட் பண்ணிட்டாக்கா மண்ணெல்லாம் கொட்டி போடும். மறுநாள் காலையில் போய் அந்த மண் ஓப்பாஸு இந்த பக்கம் அந்த பக்கம் ஓப்பாஸ் இருக்கும். ஓப்பாசுனாக்கா உனக்கு தெரியாது. அந்த கல்லில், காங்கிரீட் கல்லில் அடுக்கி வச்சுட்டு ரவுண்ட் ரவுண்டாக 50 அடி அடிக்குவாங்க.
ம்.
ஒரு ஸ்லோப்பு 4 ஓப்பாஸ் இருக்கும். 4 ஓப்பாஸில் மண் தள்ளுவோம். மண் தான் சொல்லுவோம், கோல்டு மண்.
கோல்டு மண்.
ம்.
கோல்டு மண் தள்ளிட்டாக்கா அப்புறம் அது எப்போனா பிடிச்சிக்கலாம்.
இப்போ கூட இருக்கு.
அந்த மண்ணில் அந்த இதில் ரவுண்ட் ரவுண்டாக கல்லுங்க செய்து அனுப்புவாங்க.
ம்.
அந்த கல்லில் அடிக்கிட்டாக்கா அடிக்கிட்டு அந்த மண் எப்போனா நமக்கு அவங்களே சொல்லுவாங்க, இன்றைக்கி மண் இல்லைப்பா, மண் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு.
ம்.
அப்போது அன்றைக்கி போனாக்கா 15 20 25 இன்சென்டிவ் கொடுக்குவாங்க அதுக்கெல்லாம்.
ம்.
இது வந்துட்டு மைன்ஸ் ஒர்க் பண்ணுறாங்களா, மைன்ஸ்கார் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இங்கே வந்துட்டு ரேஷன் ஆஃபீஸ் இது. அப்படின்னா இங்கே வந்துட்டு நம்மளுக்கு அரிசி, பருப்பு, கோதுமை, இது சர்க்கரைங்க, மண்ணெண்ணெய் இதெல்லாம் நம்மளுக்கு இங்கேருந்து தான் நம்மளுக்கு மைன்ஸ் ஒர்க் பண்ணுறப்போ மைன்ஸ் எம்ப்ளாயிங்களுக்கு இங்கேருந்து தான் இந்த இது இருக்குது பாரு பில்டிங்கு.
ம்.
இந்த பில்டிங்கில் தான் நம்ம வந்துட்டு காலையில் நம்மளுக்கு 8:30க்கு வந்துட்டு வருவோம்.
ஆ.
க்யூவில் நின்று நம்ம டோக்கன் சிஸ்டம் போல் பண்ணி புக்கு இருக்கும் எம்ப்ளாயிங்கிட்டு.
ம்.
அவங்க வந்துட்டு க்யூவில் நின்று அரிசி, பருப்பு, எண்ணெய் இங்கேருந்து தான் வாங்கிட்டு போகணும்.
ம்.
இது வந்துட்டு என்ன ஆச்சுனாக்கா இப்போ நல்லா தான் இருந்தது.
ம்.
மைன்ஸ் மூட்டுனால இதை வந்துட்டு சில இதுங்க வந்துட்டு இருக்கிற தகரங்கோ மீதி பில்டிங்கு அவங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அதெல்லாம் வச்சு எடுத்துன்னு போயிட்டாங்க.
எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
எடுத்துன்னு போயிட்டு கவர்மெண்ட் இல்லை, மக்களுங்க.
கவர்மெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா இல்லை மக்கள் இங்கே இருக்கு?
ஏன்னா இது பழஞ்சு போச்சு, யாரும் வந்து கண்டுக்கிறதில்ல, கவர்மெண்ட் வந்து கண்டுக்கல, சரியான பராமரிப்பு, அதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல கவர்மெண்ட்டு, ஒரு சேஃப்டி கொடுக்கல.
சரி. ம்
அதனால் வந்துட்டு மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதை வந்துட்டு இச்சி இதில் இருக்கிற இதெல்லாம் அவங்கவுங்க தேவை இருக்கிறவங்க எடுத்துன்னு போயிட்டாங்க.
ம் ம்.
இதுலேருந்து தான் வந்துட்டு இங்கே 5 மைன்ஸ் ஏரியா வந்து இது ஒரு மைன்ஸ் ஏரியா. இந்த ஒரு மைன்ஸ் ஏரியா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு இங்கேருந்து தான் அரிசிங்கெல்லாம் கொடுக்குறது.
Okay okay.
எவ்வளோ ஆழம் இருக்குது தெரியுமா? இது கொஞ்சம் நெஞ்சம் ஆழம் இல்லை, 20,000 அடி இதெல்லாம் உள்ளே போகுது.
ஆ. ஓஹோ!
பாரு பாரு, அங்கே வடி இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா?
ஆ, ஆ.
அதெல்லாம் வடி இருக்குதுங்க.
ஆ.
இதெல்லாம் வடி. இது வந்து மைன்ஸுக்கு வந்துட்டு இப்போ கெனி இருக்குல்ல, நம்ம போகிற காட்டுறேன்.
ஆ. ஆ.
அங்கேருந்து உள்ளே வர்றதுக்கு வழி இதெல்லாம் வழிங்க.
ஆஹாஹா.
இப்போ இங்கேருந்து இப்படி போவோம் ரோட்டு.
ஆ.
சில விரோதிங்கெல்லாம் வந்துட்டு சண்டை ஆச்சுனாக்கா சேஃப்டிக்கு வந்துட்டு இங்கே நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு மூட்டாங்க.
ம்.
இதெல்லாம் அப்போது மைன்ஸ் மூணு அப்போ சார் இப்படி வந்துருங்க சார், கொஞ்சம் மிஸ்ஸான ஆள் கிடைக்க மாட்டோம், ஆள் கிடைக்க மாட்டோம் நம்ம.
ஆஹா.
இது ஒரு வழி. இன்னும் 30 தண்ணி இதாகிட்டு இருந்தா இன்னும் டீப்பாக பண்ணால் ஒரு ஒரு இதுக்கு ஒரு 1000 அடிக்கு ஒரு வழி இருக்கும்.
ம்.
மைன்ஸ் அண்டர் கிரவுண்ட் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு இப்போ இங்கேருந்து அங்கே அண்டர் கிரவுண்டில் இறங்கிட்டு, அந்த அண்டர் கிரவுண்டில் இறங்குனாங்கனாக்கா, ஒரு இடத்துல அண்டர் கிரவுண்டில் இறங்கினாங்கனாக்கா அங்கே இறங்கிட்டு கோல்டுக்கு இப்போ நந்த வருவாங்க, வேகன் இதுக்கு இருக்காது.
ம். ம். ஆ.
இவங்க நந்து வந்துட்டு அந்த கோல்டு எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வழிங்கோ.
ஆ.
இப்போ இங்கேருந்து அங்கே இறங்குனாங்கனாக்கா இங்கே வரலாம், இங்கே இருக்குதா கோல்டுன்னு இங்கே பார்க்குவாங்க.
ஆஹா.
இங்கே இல்லைனாக்கா இங்கேருந்து இப்படி போவோம் வழி, இது உள்ளவே போவாங்க.
ஆஹா.
இது உள்ளே போனாக்கா அங்கே ஒரு கேணி இருக்குது, அங்கே கேணிக்கிட்டு போவாங்க. அது போல் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு இந்த ஏர் நம்ம உள்ள இது இருக்கும் இல்லையா, ஏர் அவுட் இது பண்ணுறதுக்கு இதுங்க இது இந்த இது
ஏர் அவுட் மாதிரி.
ஆக்சிஜன் பெட்டி.
ஆக்சிஜன் இது போல் அது போல் இந்த இது.
ம்
இதில் வந்துட்டு 2 பேர் செத்துட்டு இருக்கிறாங்க அந்த இதில்.
ம்
தட்டி இருக்கும், தட்டின்னு மாற்றேன்.
ம்
தட்டினாக்கா மூங்கில் இருக்குது பார்.
ம்
மூங்கில் சீவிட்டு அதில் பாய் மாதிரி பின்னிட்டு அந்த மூங்கிலில் தான் அங்கே வாழ்ந்தது.
ம். ஓகே.
அப்போல்லாம் வாழ்ந்ததெல்லாம் அந்த அந்த தட்டி வீட்டில் தான். எங்கே பாம்பு வச்சாலும் எங்கே இது பண்ணாலும், எங்கள் இப்போ தமிழ்நாட்டில் எதனா ஒரு எர்த்குயிக் ஆகிட்டாக்கா எப்படி வெளியே ஓடிடுறாங்க. நாங்கள்லாம் அப்படி வர்றதில்ல, நல்லா ஜாலியாக தூங்கின்னு இருக்க வேண்டியது தான்.
ம் ம்
ஏன்னா இது எங்களுக்கு பழகப்பட்டுடுச்சு. இது கேட்டு கேட்டு ஒரு ஒரு நேரத்தில் பயங்கரமாக ஷார்ட் ஆகும், ரொம்ப இதுவாகும்.
ம்
அப்போ இந்த பில்டிங்கு, பெரிய பெரிய பில்டிங்கு, இந்த சர்ச்சுங்க இதெல்லாம் கிராக் விட்ரும்.
ம்.
அப்போ வந்து ரொம்ப தட்டிங்க. அதில் தான் ஃபேமிலி மெயின்டைன் பண்ணிருந்தது.
அப்புறமா என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி சாகுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணால், அப்போது வந்து இந்த பிரிட்டிஷ்காரனுங்க இருக்கிறாங்களே, அப்போது அவனுங்க ஐடியா வச்சு இந்த ஸ்லாப்ஸ் பண்ணானுங்க.
இதுலேருந்து லோக்கா ஒன்று இருக்கும். அந்த லோக்காவில் கொட்டிட்டு இந்த ரூட்டில் தான் போவோம். அந்த இது இந்த வழி இருக்குது பாருங்க, அது மேலே அந்த இதில் வந்துட்டு ட்ரெயின் போல் நம்ம சின்னதாக வச்சுன்னு இருப்பாங்க அவங்க.
ம். ம்.
அந்த ட்ரெயினில் எடுத்துன்னு போயிட்டு அங்கே இருக்குது மில்லு. அந்த மில்லில் போயிட்டு அதை கொட்டிட்டு திரும்ப ரிட்டர்ன் அப்படியே வரும்.
ம்.
அது வந்து அங்கே கொட்டிட்டாக்கா அங்கே அரைக்கும் அது. அந்த கல்லுங்கெல்லாம் இங்கேருந்து எடுக்கிற கல்லுங்கெல்லாம் இங்கேருந்து எடுக்கிற அந்த அடியில் பூமியில் இருக்கிற மண் கல்லெல்லாம் எடுத்துட்டு மேலே வந்து அந்த லோக்கல் கொட்டினா அந்த லோக்கல் இப்படி தான் போவோம்.
ம். ம்.
ஒரு ட்ரெயின் போல் அது ஒரு 10 5 சின்ன சின்ன கிலோவில் பேசுங்க, இல்லை லென்த்துக்கு ஒரு பாக்ஸ் போல் இருக்கும் அது ட்ரெயின் போல். அந்த ட்ரெயினில் கொட்டியிருந்தோம் அதை எடுத்துன்னு போயிட்டு அங்கே கொட்டிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்.
நான் இந்த மைன்ஸில் வந்து 26 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். பிஜிஎம்எல்ல 26 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து அப்போது இருந்தது, நாங்கள் வேலை செய்யும்போது இருந்தது வந்து 18,000 தொழிலாளிங்க. அதுக்கு பின்னாடி படிப்படியாக குறைஞ்சி 4,000 தொழிலாளி வந்து நின்றுச்சு. 4,000 சில்லற தொழிலாளி வந்தோடனே மைன்ஸ் மூடுறதுக்கு ஐடியா பண்ணிட்டாங்க. நாங்கள் வேலை செய்யும்போது ஏறக்குறைய மாதத்துக்கு 100-150 கேஜி கோல்டு வரும். அந்த கோல்டை சுத்தம் பண்ணுற இடத்துல தான் நான் வேலை செய்திருந்தேன். தங்க சுரங்கத்திலிருந்து பிளாஸ்ட் பண்ணி அங்கேருந்து எடுக்கிற மண்ணை மேலே கொண்டு வந்து அந்த கல் மண்ணெல்லாம் எடுத்து ஒடிச்சு தூளாக்கி க்ரஷரில் கொட்டி தூளாக்கி அதை எடுத்துகிட்டு வந்து மில்லில் போட்டு அரைச்சி அதுலேருந்து தண்ணியாக்கி அதுலேருந்து கோல்டு எடுப்பாங்க. அங்கே தான் நான் வேலை செஞ்சேன்.
இந்த வழி வந்துட்டு இது அங்கங்கே கெனி இருக்கு இல்லையா, அந்த கெனிலேருந்து கல்லுங்கெல்லாம் எடுத்துன்னு இந்த வழியில தான் வருவாங்க.
ஆ.
இப்போ அங்கேருந்து லோக்காலில் வருவாங்க, வரும். அந்த லோக்கால அந்த கல் மண்ணெல்லாம் வந்தோம்னா இங்கே வெயிட் போடுவாங்க.
ஆ. ஆ.
இந்த கெனிலேருந்து எவ்வளோ கல் மண் வந்துக்குது, இங்கத்துக்கு இந்த மண்ணுக்கு கோல்டு எவ்வளோ செப்பரேட்டாக வரும்னு சொல்லிட்டு இது பண்ணுறதுக்காக இங்கே வெயிட் போடுவாங்க.
ஆ. ஆ, சரி. ஆ.
இங்கே வெயிட் பண்ணிட்டு அங்கே இருக்குங்க பாருங்க, அங்கே கொட்டிடும்.
ஆ. ஆ.
இந்த ஒரு லாரி வந்துச்சுனாக்கா அந்த லாரி வந்துட்டு இப்போ என்ட்ரிஸ் கெனியில் வந்துட்டு இத்தனை டன்னு 10 டன்னு வந்துச்சு மண், அந்த 10 டன்னுக்கு வந்துட்டு 1 கிலோ கோல்டு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
அந்த இது இங்கே வந்துட்டு கொட்டிட்டு போவாங்க. கொட்டிட்டு ரிட்டர்ன் இப்படியே போயிடும். ஆனாக்கா இந்த மண் இங்கே கொட்டந்தான் இதெல்லாம் இந்த கீழே போயிட்டு இங்கே இருக்குது பாருங்க.
ம்.
இங்கே வந்துட்டு ஷிஃப்டிங் இருக்கும். ஷிஃப்டிங்னாக்கா வேகன் போல் இருக்கும். அதில் போவோம். அதில் போயிட்டு அது உள்ளே போயிட்டு அப்படி போயிட்டு அங்கே போய் கொட்டும்.
அங்க தெரியுது பாருங்க.
அங்கே இருக்குது பாருங்க, அங்கே இதே போல் அந்த இது இது உள்ளே போயிட்டு இங்கேருந்து இது உள்ளே போவோம்.
ஆ.
உள்ளே போயிட்டு கல்லுங்க இதெல்லாம் கொட்டிட்டு லிஃப்ட் வச்சுருந்தாங்க. இப்போ எடுத்துட்டாங்க அந்த இதெல்லாம். இப்போ வந்துட்டு இது வந்துட்டு பிம்மெல் வாங்கிட்டனால அந்த மெயின்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டாங்க. மேலே அண்டர் கிரவுண்ட் சிஸ்டம் போல் வச்சுட்டு அண்ணான் பக்கம் போயிட்டு அந்த மில்லில் போய் கொட்டும். ஆனால் இங்கே தான் வந்துட்டு கொட்டுவாங்க. எவ்வளோ வெயிட்டு எவ்வளோ இதெல்லாம் சொல்லிட்டு இது பண்ணுறது இங்கே பண்ணி அந்த மண் அந்த கல்லெல்லாம் இங்கே கொட்டினா இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போகும்.
ம்.
அது இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போயிட்டு அங்கே இதாகும். பிம்மெல் வந்து செப்பரேட்டாக ஒரு பார்ட் விற்றுட்டுக்கிறாங்க. இப்போ இன்னும் வாடகைக்கு லீஸ் கொடுத்துக்கிறாங்க. இது வந்து ஒர்க் ஷாப். இது வேகன் இந்த ரயில்வே இது பெட்டி செய்கிறது இங்கே தான்.
கீழே அந்த
நோயோடு வாழ்.
இன்னொன்று என்னென்ன, இந்த மைனிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏரியெல்லாம் இருக்காது. ஏரி, குளம், குட்டை இதெல்லாம் இருக்காது. ஏன்னு சொன்னால் அப்போ வந்து மைனிங்கில் வேலை செய்கிறப்போ மழை நீர் இங்கே மேலே தங்கிடுச்சுன்னா அது வந்து பூமிக்குள்ளே ஊறி போய்ட்டு அவங்க வேலை செய்கிற இடத்துலலாம் தண்ணி சேர்ந்துடும். அதனால இங்கே என்ன பண்ணிட்டாங்க, ஏரிங்களெல்லாம் மூடிட்டாங்க. அது ஏரிங்களை மூடிட்டா என்ன ஆகும்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. அதனால இப்போ வந்து அண்டர் கிரவுண்டில் கூட it is seepage water. This even the sea water is இங்கே வந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. அது வந்து ப்ளஸ் இந்த மெஷினரிஸ் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் இருக்குது. இந்த வேலை செய்கிறப்ப என்னெல்லாம் இருந்தது மெட்டீரியல் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு வந்துட்டாங்க. Plus oil is there and then wood is there, planks and machineries, iron, all such things. இவங்கெல்லாம் மைனிங்கில் வேலை செய்கிறப்போ எலி, பாசை, அந்த இது என்ன ஒரு காக்ரோச்சு இதெல்லாம் கூட கொண்டு போயிட்டாங்க உள்ள. அதெல்லாம் கூட இருக்குது, அதெல்லாம் செத்து போச்சு. இப்போ all that is mixed with the water and such water is available. And they say ஒரு ஸ்டடி பண்ணி சொல்லியிருக்காங்க, அந்த வாட்டர் ஒரு வேளை எடுத்து சுத்தம் பண்ணி பப்ளிக்கு சப்ளை பண்ண முடியும். ஆனால் 200 crores ஆகுங்களாம். ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணுறப்ப அவங்க சொல்கிறாங்க 200 ருபீஸ் கொடுத்து அதை சுத்தப்படுத்தி யூஸ் பண்ணால் இன்னும் ஒரு 200 ருபீஸ் மெடிக்கலுக்கு செலவு பண்ணணுமா. அவ்வளோ சுத்தம் பண்ணால் கூட அவ்வளோ சுத்தமாக ஆகாது. அந்த அளவுக்கு அது
மன வளர்ச்சி குன்றிய இப்பாலகனை அரசு பள்ளிகளில் சேர்க்க மறுத்ததால் படிப்பின்றி தான் செய்வதறியாது தாயின் வேதனையோடு கஷ்டத்தை அனுபவிக்கும் குழந்தை. தாயின் வலி.
இவத்தான் நாகம்மா, இவத்தான் கல்லம்மா, இவத்தான் லட்சுமி. ஏன் நான் தப்பிக்கிறதுக்கு?
ஆமா.
அது இல்லை மனசாட்சி.
ம்.
என்னம்மா சொல்கிறேன், ஒரு புள்ளை எட்டுன்னு வந்து காமிக்கிறியா?
ஆமா. எதுனா ஒன்று கொடு.
நளினி வந்தா அது யாரை போட்டோ பிடிச்சாங்க, ஒரு ஸ்டிக்கர் கொடுத்தாங்க, என்ன ஒரு கட்டை மாதிரி கொடுத்தாங்க. உழுந்தா கூட இதுக்கு ஒரு பட்டி இல்லை.
ஆமா.
இதுக்கு ஒரு உயிந்து உயிந்து உயிந்துடா அம்மா, நீ நம்ம குழந்தைன்னு சொல்கிறேன்.
முட்டி வீக்கம் அந்த
உயிந்து ஊந்தா இது தான் உழுது. 13 வயசு, 3 வயசுலேருந்து புடிச்சுன்னுக்குறாங்க. இந்த மாதிரி இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், நீ இப்படி நில்லுப்பா அப்படி நில்லுப்பா இது நில்லுப்பா. என்ன பிரயோஜனம்? என்னத்துக்கு நான் பின்ஷனு வாங்கி 11,000 எனக்கு பின்ஷனு. ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் நர்ஸாக இருந்தவோ என் பின்ஷனை வாங்கின்னு ட்ரெயினை கேட்டு லாசர்கிட்ட போயிட்டு எப்பா எல்லாம் மீறி நான் வந்தேன்னு அந்த டிவி சன் நியூஸில் வரணும்.
ஏன்னா நாங்கள் சுரங்கத்திலிருந்து எடுத்து வந்த மண்ணை நாங்கள் ஆசிடு சைனாடுன்னு சொல்லுவாங்க. அந்த சைனாடு மற்ற ஆசிடு சுண்ணாம்புகள்லாம் போட்டு நல்லா அரைக்கும் போது அந்த காற்று எங்களுக்கு உள்ளே போய் எங்களுக்கு இந்த மூச்சு ஆஸ்துமா தங்க சுரங்கத்தில் பணிபுரிய அத்தனை பேருக்கும், அத்தனை பேருன்றதை விட இந்த தங்க வயலில் இருக்கிற அத்தனை மக்களுக்கு ஜாஸ்தியாக டெஃபினட்டாக இருக்கும்.
அரசியல் நோக்கம்.
ஜெயலலிதாவுக்கு ஒரு பெரிய பெரிய பேனரெல்லாம் வச்சு போஸ்ட் இதெல்லாம் வச்சுட்டு எல்லாருக்கும் ஸ்வீட்டெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. அம்மா வந்து எல்லாம் முடிச்சிட்டாங்க சொல்லிட்டு போய் 6 வருஷம் ஆச்சு. என்ன ஆச்சுங்க? ஒன்றும் இப்படி ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பாலிட்டிஷியனும் காங்கிரஸ் எடுத்தாலும் அப்படி தான். முனியப்பா இருக்கார், எங்கள் கான்ஸ்டிடியூவன்சி எம்பி தான். 6 முறையாக அவர் கண்டினியூஸாக இருக்கிறார் எம்பியா. இப்போ 2-3 பேருமா மினிஸ்டராக வேறு இருக்கிறாரு.
மினிஸ்டர்.
இப்போ என்ன பண்ணுறாருங்க, அவங்க டாக்டரை இங்கே கண்டெஸ்ட் பண்ண வைக்கிறாரு எம்எல்ஏக்கு. இப்போ தான் அவருக்கு கண்ணு திறந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இப்போ வந்து இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் ஆகிட்டார்ல. Small medium small micro small and medium enterprises minister.
Small kids.
இப்போ என்ன பண்ணுறாரு, கேஜிஎஃப்க்கு இந்த கான்ஸ்டியூன்சியில் நிறைய ட்ரைனிங் கொடுக்கணும், யூத்ஸுங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு வந்து ட்ரைனிங் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அது எவ்வளோ நாளைக்கு ரிசல்ட் இது எலெக்ஷன் அதுக்கப்புறம் அவர் மறந்துடுவார்.
நான் எலெக்ஷன் முடிகிற வரையும். பொலிட்டிக்கல்னா எப்படி நான் சொல்கிறீங்க?
இப்போது நிறையா ஃபேக்ட்ரி லாஸில் இருக்குது,
ம்.
இன்னும் கூட ரன் ஆகினுக்குது. அது டைரக்ட் என்டர்பிரைசஸ்.
ம்.
இது கூட ஸ்டார்டிங்கில் என்டர்பிரைசஸ் தான்.
ம்.
இப்போ இதுக்கு வந்து வேல்யூ கம்மியாக வருதுன்றக்கோசரம் இதை க்ளோஸ் பண்ணிட்டான். நீ அதே மாதிரி இப்போ டெக்னாலஜி எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்குது, அதே வச்சு நீ இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி பண்ணிக்கலாம் இல்லையா? இப்போ அந்த இதில் வந்து அவனுங்க
அதாவது மேன் பவரை கொஞ்சம் குறைச்சிட்டு மெஷினரிஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஈஸியாக இருக்கும்.
குறைச்சிட்டு பண்ணிக்கலாம். அது ஏற்கனவே டெக்னிக்கல் டைரக்டர் நம்ம தமிழ்நாட்டுக்கார் தான், நடராஜ் அவர் வந்தார்.
ம். ம்.
அவர் என்ன சொன்னார்னாக்கா மீட்டிங்கில் எல்லா இதுலேயும் அவர் டெக்னிக்கல் டைரக்டர், ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் மைன்ஸை பற்றி. அவர் என்ன சொன்னார்னாக்கா சாலோ மைன்ஸு திட்டம் கொண்டாந்துடலாம் அப்படின்ட்டாரு.
ம்.
சாலோ மைன்ஸுனாக்கா 300 ஃபீட்டுக்கு மேலேருந்து கோல்டு எடுத்துக்கலாம்,
ம்.
ஏன் ரொம்ப டீப்பாக போகிறது, அப்படியே எடுத்துக்கலாம், நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம் பரவாயில்ல அப்படின்ட்டுலாம் நல்ல சஜஷன் எல்லாம் கொடுத்தாரு.
ம்.
இங்கே இருக்கிறவனுங்க அதை பற்றி கேர் பண்ணல. இப்போ இல்லை, டீப்பாக போக போக டேஞ்சர் ஒரு பக்கம்னாக்கா வேல்யூ நல்லா ரிச் வேல்யூ கோல்டு நல்லா கிடச்சின்னு இருந்துச்சு. அவர் என்ன பண்ணார், டீப்பாக போகிறதுனால வேறு எதனா ஆபத்தான விளைவுங்க எதனா ஏற்படும்னு சொல்லிட்டு மேலேயே பண்ணிக்கலாம், அப்போ மென் பவர் கம்மியாக பண்ணிடலாம். மென் பவர் கம்மியாக பண்ணிவிட்டு என்ன பண்ணால், அதை கம்மி பண்ணும்போது யார் கொஞ்சம் யங்ஸ்டராக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து பெம்மல் ஃபேக்ட்ரிக்கு கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு மற்ற ஃபேக்ட்ரிக்கு கொடுத்துட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கில் பண்ணிக்கின்னு மைனிங்கை ரன் பண்ண போகலாம், ஒரு 3000 பேர் வச்சுன்னு அப்படியே ரன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் அவர் ஐடியா பண்ணுது. அதுவும் அவர் எடுத்து சொன்னார் அங்கே டெல்லியில்.
இது வந்து 100 ஃபேமிலிஸ் யூஸ் பண்ணுறாங்க இந்த டாய்லெட், பப்ளிக் டாய்லெட்டு.
அதுவும்.
இங்கே வந்துட்டு வராங்கோ, எம்சி வராங்கோ, எம்எல்ஏ எல்லாம் வராங்கோ, யாருமே இதை பற்றி கண்டுக்கிறதில்ல. பப்ளிக்கு இந்த மாதிரி ஆயிருக்குது, பிஜிஎம்எல் க்ளோஸ் ஆன பிறகு இந்த மாதிரி ஒரு நிலைமை இங்கே இருக்குது. இது உண்மை. இன்னொன்று வெஸ்லின் பிளாக்ல ஒரு டாய்லெட் இருக்குது, 50 ஃபேமிலி யூஸ் பண்ணுறாங்க. வெறும் 5 பாக்ஸ் தான் இருக்குங்க. இப்போத்துக்கு ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு இருக்குது. ஒரே ஒரு பாக்ஸில் தான் அந்த 50 ஃபேமிலியும் உட்காடுறாங்க. அங்கேயே வந்து பாருங்க வேணும்னா.
இந்தியாவில் முதல் முதலில் ரயில் சேவை துவங்கப்பட்டது KGF தான். இன்றைக்கு அத்தனை வசதிகள் இருந்தும் இப்பகுதியில் ஒப்புதல் பெறும் பல மத்திய தொழிற்சாலைகள் அரசியல் பார்வையுடன் மற்ற இடங்களுக்கு மாற்றப்படுகின்றனர். இதன் விளைவு இளைஞர்கள் வேலையின்றி கூலி வேலைகளுக்காக பெருநகரங்களை நோக்கி செல்ல நேரிடுகின்றது.
99 வரையும் வந்து நல்லா எஜுகேஷன் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வந்து நிறையா பேர் எஜுகேட்டடாக ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் உங்களுடைய தேடல் வந்து இந்த குறுகிய வட்டத்திலே இருக்குது? ஏன் வந்து வெளியே போக மாட்டீங்க? அதாவது கவர்மெண்ட், நான் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்லாம் ஃப்ரீயாக எஜுகேஷன் கொடுக்கும்போது.
இல்லை, இது பர்சனலாக எனக்கு தெரிஞ்ச என்னன்னு சொன்னால், மைனிங் ரன் ஆகிட்டு இருக்கிறப்போ, நடந்துட்டு இருக்கிறப்போ, இல்லை பிரிட்டிஷர் ஆரம்பிச்சதுலேருந்தே வீடுங்க பார்த்தீங்களா, இந்த வீடுங்களுக்கெல்லாம் அப்போ வந்து 50 பைசா வாடகை.
ம். ஆமாம்.
ஓகே, தண்ணி கொடுத்துட்டாங்க, அப்புறம் எலக்ட்ரிசிட்டி கொடுத்துட்டாங்க, ஸ்கூலு ஆல்மோஸ்ட் ஃப்ரீ எஜுகேஷன். நான் படிக்கிறப்ப எனக்கு 50 பைசா தான் ஃபீஸு.
ம்.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை வேறு. அப்படி ப்ளஸ் மைனிங்கில் வேலை செஞ்சவங்களுக்கு 2 முறை சம்பளம் வாங்குவாங்க. ஒன்று அட்வான்ஸுன்னு 15 நாளைக்கு வாங்குவேன், 30 நாள் ஆன பிறகு சம்பளமாக மிச்சம் இருக்கிறத வாங்கிக்குவாங்க. ரேஷன் 2 முறை போட்டாங்க. இவ்வளவும் ஈஸியாக கிடைக்கிறப்போ ஜனங்களுக்கு என்ன நினச்சாங்க, இதுதான் உலகம், இங்கே எல்லாமே கிடைக்குது, இங்கே விட்டு ஏன் வெளியே போகணுன்றது ஒரு ரீசன். அடுத்து இந்த க்ளோஸ் பண்ண பிறகு, இன்றைக்கி க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப்க்கு ஒரு 3 ட்ரெயின் வரும், 4 இல்லை 5 போகி தான் இருக்கும், அப்படி வந்துருந்தது.
ம். ம்.
க்ளோஸருக்கு அப்புறம் இன்றைக்கி சபர்பன் ட்ரெயின்னு எடுத்தாலே the longest train is KGF Bangalore, 19 bogies இருக்குது.
ம்.
அப்போ வந்து இதில் என்ன பிருந்தாவனில் கூட கிடையாது, 17 தான் இருந்தது.
ம்.
அந்த அளவுக்கு பெரிய ட்ரெயினை போட்டு இங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் வேலைக்கு போயிட்டுருக்காங்க பெங்களூருக்கு. Nearly almost they say around 15,000 people commute KGF to Bangalore just for jobs.
இங்கு வசிக்கக்கூடிய அநேக மகளிர் கார்மெண்ட்ஸ்களிலும், படிப்பை தொடர முடியாத இளைஞர்கள் பெயிண்டர்ஸ்களாகவும், 40 வயதை தாண்டியவர்கள் செக்யூரிட்டி பணியாளர்களாகவும் இருக்கின்றார்கள்.
ம்.
ஸ்வர்ணா பேசஞ்சர் ட்ரெயின் இந்தியாவிலேயே அதிக போகிகளை கொண்ட நீளமான தொடர்வண்டியாகவும், காலை 7:30 மணிக்கு புறப்படும் அந்த ரயில் கோலார் நகர KGF வாசிகளின் பணி வாகனம் என்றே கூற வேண்டும். அவ்வளவு மக்கள் ஒரே நேரத்தில் பெங்களூரை நோக்கி வேலைக்கு செல்கின்றார்கள். தங்க சுரங்க பணிகளை தொடர்ந்து மேற்கொள்ள அதிக பணத்தை நாம் முதலீடு செய்ய நேரிடுகிறது. குறிப்பாக குறைந்த வருவாயை ஈட்ட முடிகிறது என்ற கருத்தோடு மத்திய அரசு 2001ஆம் ஆண்டு இம்மையத்தை முற்றிலுமாக மூடியது.
அதன் விளைவு இப்பகுதிவாசிகள், குறிப்பாக தலைமுறை தலைமுறையாக இவ்வேலையை நம்பியிருந்த 2.5 லட்சம் தமிழ் மக்களும் வேதனைக்குள்ளாகினர். மையம் முற்றிலும் துருப்பிடித்து மீண்டும் இயக்க இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டது. குறிப்பாக மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அரசு தொடர்ந்து புறக்கணித்து அப்பகுதி அப்பாவி தமிழர்களை அந்த இடத்திலிருந்து வெளியேறுமாறு தொடர்ந்து பல தொடர் பிரச்சனைகளை ஒன்றன் பின் ஒன்றாக கொடுத்து கொண்டு இருக்கிறது. 2000 ஆண்டு வரை அவர்கள் தங்கியிருக்கும் அந்த வீட்டிற்கு சுமார் 50 பைசா வாடகை மட்டுமே கொடுத்து வந்திருக்கின்றனர். ஆனால் இன்று அரசு அவர்களை இங்கிருந்து வெளியேறச் சொன்னால் எங்கு செல்வோம் என்பது அவர்களின் வாதம்.
சொல்லணுமா? இதுதான் மைனிங் வீடு. 50 வருஷமா இந்த வீட்டில் தான் எல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறாங்க. ரெண்டு மூணு வீடு, ரெண்டு மூணு கொடுத்துனுங்க இருக்கிறாங்க. இப்போ இந்த வீட்டிலேருந்து தான் எல்லாம் பெங்களூருக்கு வேலைக்கு போகிறாங்க, வராங்க. இதுதான் வீடு. இது எக்ஸ்ட்ரா இப்போ சும்மா எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிறது. ஆனால் நாங்கள் வீடு கொடுத்துன்னு இருக்கிறது இந்த வீடு தான். மைனிங் வீடே இவ்வளோ தான், இந்த சைஸில் தான் இருக்கிறது. 50 வருஷமாக இதில் கொடுத்துன்னு இருக்கிறோம்.
கல்வியில் பின்தங்கிய மாவட்டமாக திகழும் கோலார் நகரம் அங்கு பணியாற்றும் மக்களுக்கு போதிய கல்வியை அளிக்காததால் இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி கூலி வேலைகளுக்காக பெருநகரங்களை நோக்கி புலம்பெயர்ந்து செல்கின்றனர். குறிப்பாக பெருவாரியான மக்கள் தலைமுறை தலைமுறையாக கொத்தடிமைகளாகவே பினாமி முதலாளிகளிடம் வேலை செய்து தங்கள் கடனை வாழ்நாள் முழுவதும் அடைத்து வருகின்றனர் என்பது வேதனைக்குரிய ஒன்று.